நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக நம்ம ஒர்க்கை முடிச்சிட்டோம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், ஜாயிண்ட்டெல்லாம் எவ்வளோ பக்காவாக அடிக்க முடியுமோ அவ்வளோ பக்காவாக இன்சுலேட் பண்ணி டீ ஜாயிண்ட் போட்டு, அதாவது மேரிடு ஜாயிண்ட்டு டீ ஜாயிண்ட்டு கலந்த மாரி ஒரு டைப்பில் நான் ஜாயிண்ட் போடுவேன். ஜாயிண்ட் போட்டு பக்காவாக நம்ம இன்சுலேட் பண்ணி மேலே இருக்கிற பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இந்த ஆர்எஃப் கார்டு யூஸ் பண்ணல, அதனால் அதில் என்ன பண்ணுறேன், சப்ளை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அதில் வந்து ஜாயிண்ட் இருக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். கீழே பாருங்கள் எவ்வளோ ஒயர் அதிகமாக இருந்தோ அது எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு எவ்வளோ ஒயர் வேஸ்டேஜ் பாருங்கள். இந்த இடத்துல இந்த பாக்ஸுக்கே எவ்வளோ ஒயர் வேஸ்டேஜ், இவ்வளோ ஒயர் வைக்கக்கூடாது, அதனால நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ம் இப்போ என்னன்னா நான் வந்து மல்டிமீட்டரை வந்து நம்ம கிளாம் மீட்டரை வந்து N C V range non conductive conductive voltage ரேஞ்சில் போட்டு இப்போ பாருங்கள், இப்போ இங்கே சப்ளை இருக்குன்னு எனக்கு இன்டிமேட் பண்ணுது. ஆனால் அதேமாதிரி இந்த இடத்துல இன்டிமேட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நான் வைக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஹை பொட்டன்ஷியல் சப்ளை பொட்டன்ஷியல் வந்து மீன்ஸ் எலக்ட்ரிக் ஸ்டாட்டிக் ஃபீல்டு வந்து ஹை ரேஞ்சில் இருக்குன்னு காட்டுச்சு. குறிப்பாக இந்த லாக் செட்டு கிட்ட வைக்கும்போது இது மேலாம் நான் வந்து செக் பண்ணிட்டு போகும்போது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து டோர் கிட்டையும் செக் பண்ணும்போது, அதான் மீன்ஸ் வந்து இங்கே இருக்கிற டோர் கிட்ட இதெல்லாம் இந்த செவுத்துலாம் நான் செக் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த ஹை சப்ளை பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுச்சு. இப்போ உங்களுக்கு காட்டுது பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல நான் இந்த இந்த ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் ஃபீல்டு கிட்ட போயிட்டேன் ஓகேங்களா. அதான் வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு கிட்ட போயிட்டேன், ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடாது, எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு கிட்ட போயிட்டோம் ஓகேங்களா. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து நியூட்ரல்ன்றதால இதில் இதில் வந்து கம்மியாக வருது ஓகேங்களா. இது பாருங்கள், இடத்துல வரவே வராது. நியூட்ரல்ன்றதால ரிட்டன் பாத்தில் அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். ஃபேஸில் வந்து நம்மளை வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குன்றத ஹெவியாகவே காட்டுது ஓகேங்களா. இங்கேயும் பாருங்கள். ம் ஆனால் இந்த இடத்துல எனக்கு ஃபஸ்ட்டு காட்டுச்சு, இப்போ எங்கேயுமே கிடையாது பாருங்கள் ஓகேங்களா. எனக்கு என்னென்னா இந்த மல்டி இந்த டைப்பு கிளாம்ப் மீட்டர் வந்து இது வந்து நான் ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் ஓகேங்களா. எனக்கு எந்த வித குறையும் கிடையாது, நல்லா தான் இருக்குது ஓகே. இப்போ வரைக்கும் நல்லா இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணால் நல்லா தான் இருக்குது. இந்த என்சிவி ரேஞ்ச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சில செவுத்தில் ஒயர் போதான்றதால இந்த என்சிவி ரேஞ்சை வச்சு கண்டுபிடிச்சிருவோம். இன்வெர்டர் ஒயரிங், யூபிஎஸ் ஒயரிங்லாம் பண்ணும்போது நான் சோலார் பேனலுக்கே ஒயரிங் பண்ணும்போது இதை வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம் ஓகேங்களா. ஆனால் என்னன்னா நம்ம இவ்வளோ பக்காவாக நம்ம வேலையை முடிச்சிடும் ஓகேங்களா. இதேமாரி முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ ஒயர்லாம் வைக்காதீங்க ஓகேங்களா. இல்லை நீங்களே கூட ஒரு ஹோட்டலில் டிசைன் பண்ணுறீங்க, இல்லை நம்ம எலக்ட்ரிஷியன் என்ன பண்ணுவோம்னா ஒரு சில ஹோட்டல் வந்து பெரிய ஹோட்டலாக இருக்கும், ஆனால் அதில் ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணும்போது எலக்ட்ரிஷனே டிசைன் பண்ணுவாங்க ஓகேங்களா. நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஓகேங்களா. நான் ஐடி முடிச்சிருக்கேன், டிப்ளமா முடிச்சிருக்கேன், ஏஐஎம்இ பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். எனக்கு வந்து நான் அது இல்லாமல் என்னை ட்ரைன் அப் பண்ணவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பர்சன்ஸ். ட்ரைன் அப்னா எங்கள் ஐடியில் எங்கள் கோவிந்தசாமி சார், டிப்ளமா படிக்கும்போது என்னென்னா எங்கள் ஜீவா சார், ஜஸ்டின் சார், இவங்களாம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாஃப்ஸ். மற்றவங்களாம் நான் கடமைக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறவங்களா இருப்பாங்க ஓகேங்களா. இவங்களாம் குறிப்பிட்ட ஸ்டாஃப். அப்புறம் வந்து முருகன் சார், அவர் என்னென்னா கிளாஸை பற்றி சொல்லலைனாலும் அந்த தொழிலை பற்றி பெருசாக சொல்லி தரலனாலும் எப்படிலாம் வெளியே போய் வைக்க தோ நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்லி தருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ரவிச்சந்திரன் சார், அவர் அபுதாபி நேஷனல் ஆயில் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறார். எனக்கு முப்பது வருஷம் முன்னாடி காலேஜில் சீனியர். அவர் வந்து காலேஜில் கிளாஸ் எடுக்கும்போது நான் எப்பவுமே விட்டுட்டு போயிடுவேன். இண்டஸ்ட்ரியல் டிரைவுக்கு எல்லாத்த பற்றியும் மனுஷன் கிளாஸ் எடுப்பார். ஒரு ஆறு டே ஏழு கிளாஸ் நடக்கும், அப்போ போயிடுவேன். அதுக்கப்புறம் நான் வேலை செஞ்சதில் எங்கள் ஜெய் கஜேந்திரன் பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜில் நான் அப்ரண்டிஸ் பண்ணும்போது, அதனால் என்னென்னா அவங்களாம் சொல்லிக் கொடுத்து வச்சு நாங்கள் என்ன பண்ணும்போது ஒரு இடத்த டிசைன் பண்ணும்போது நாளைக்கு இந்த இடத்துல ஃபீல்டு ஃபியூச்சரில் என்னென்ன ஃபால்ட் வரும், அதை எப்படி நம்ம ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறது, ஃபால்ட் வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி தான் வேலை செய்யணும். அப்போனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் என்ன வேலை செஞ்சவங்களை பற்றி, நான் வேலை செய்ய எனக்கு தொழில் சொல்லி கொடுத்தவங்களை பற்றி, என் குருக்களை பற்றி நான் சொல்கிறேன், என்னோட ஆசிரியர் பெருமானார்களை பற்றி. இப்போ என்னன்னா நான் இந்தமாரி பாக்ஸை டிசைன் பண்ணவே மாட்டேன். இன்கேஸ் இந்தமாரி பாக்ஸை டிசைன் பண்ணுறேன், இது வந்து என்னென்னா இவங்க ஒரு ஃபாரின் லுக்குக்கு போட்டிருக்காங்க, ஷெல்டர் கம்பெனியை போட்டு ஓகேங்களா. ஒரு எப்படி சொன்னால் ஒரு லுக்கான ஹோட்டல் ரேஞ்சுக்கு போட்டிருக்காங்க. அப்படி போகிறது தப்பு கிடையாது, போட்டுருக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணியிருப்பேன், இந்த இடத்துல மேலே வந்து என்ன பண்ணுவேன், நியரஸ்ட் இதுக்கு மேலே ஒரு சிக்ஸ் வே டிபி கொஞ்சம் ஹைட்டாக கூட வச்சிருப்போம் ஓகேங்களா. ஒரு சிக்ஸ் வே டிபி வச்சு இந்த இடத்துல நான் கை காட்டலாம், இந்த இடத்துல ஒரு சிக்ஸ் வே டிபி வச்சிருப்போம், அதுக்கு மேலே ஒரு சர்க்யூட் பாக்ஸ் வச்சிருப்போம், ஓகேங்களா? இப்போ என்னன்னா இவ்வளோ ஒயர்ஸ் இப்போ இதுக்குள்ளே வரவே வராது. இந்த இது இருக்குல்ல ஆர்எஃப் கார்டு சுவிட்ச், இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி கார்டு சுவிட்ச், இதுக்கு வந்து இன்புட்டு வேலை செய்யறதுக்காக இன்புட் ஃபேஸ் கொடு ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்கணும். அந்த அவுட்புட் ஃபேஸ்லேருந்து எடுத்துமே கண்ட்ரோல் பண்ணலாம், ஓகேங்களா? ஜஸ்ட் இன்புட் ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுத்துட்டு இன்புட் நியூட்ரல் வந்து ஒரு ஒன் ஸ்கொயர் மட்டும் போட்டு ஃபேஸ் மட்டும் என்ன பண்ணோம் ஃபோர் ஸ்கொயர் மட்டும் போட்டு அவுட்புட் ஃபேஸை ஃபோரில் எடுத்து அப்படியே டிபியில் கொடுத்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்தமாரி பண்ணியிருப்போம். ஆனால் இந்த டிசைனே ஃபெயிலியர் டிசைன், ஓகேங்களா? நாளைக்கு இதில் எதனா ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஷார்ட் ஆகுது, இல்லை ஹெவியாக லோடு யூஸ் பண்ணுறோம், மெல்ட் ஆகுது அப்படின்னா என்னென்னா ஒட்டு மொத்தமாக அந்த ஒயர் ஃபுல்லாக பர்ன்ட் ஆகிடும், பர்ன்ட் அவுட் ஆகிடும். இந்த ஒரு கந்தக்காக இங்கே நான் நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இப்போ கூட ஆர்ஓயில் ஒரு பில்டிங் டிசைன் பண்ணோம். ஸ்கேட்டில் கொடுத்தேன், மீன்ஸ் ஆட்டோ கேட்டில் கொடுத்த டிசைனு. அதுக்கப்புறம் த்ரீ டி வியூலையும் கொடுத்தோம், த்ரீ டி டூ டி வியூலையும் கொடுத்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணோம். அதை அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன், அந்த ஞாபகத்தில் விட்டுருவேன், வேலை ஞாபகத்திலேயே. ம் அப்படி பண்ணும்போது என்னன்னா நம்மளுக்கு வந்து என்னென்னா இந்தமாரி சின்ன சின்ன எரர்லாம் வராது. இது சின்ன எரர், ஆனால் பெரிய ஃபால்ட்டுக்கு வழிவகுக்கும், ஒயரிங்கே எரிஞ்சு போயிடும், ஓகேங்களா? ஆர்சிசிபி போட்டால் ஆர்சிசிபி நிற்கவே நிற்காது. அவ்வளோ ஸ்க்ரூ ஒயர் இதில் வச்சு இதில் ஸ்க்ரூ ஏற்றினா இந்த ஸ்க்ரூவோட லென்த்து பாருங்கள், கிட்டத்தட்ட நியரஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கிட்ட இருக்குது. கையை வச்சு காட்டுற பாருங்க, நியரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு ஸ்க்ரூ, ஓகேங்களா? இந்த ஒன்றரை இன்ச்சு ஸ்க்ரூ நான் ஏற்றும் போது பேக்கில் ஒயர் இருக்குன்னா கண்டிப்பாக போய் ஒயரில் தான் ஏறும் ஸ்க்ரூ, ஓகேங்களா? இப்போ இதுக்கே நான் வந்து அந்த ஸ்க்ரூ போடல, ஓகேங்களா? எல்லாமே நார்மல் ஸ்டார் ஸ்க்ரூ அடிக்கலான்னு இருக்கேன். ஸ்டார் ஸ்க்ரூனா அரை இன்ச்சு ஸ்டார் ஸ்க்ரூ இந்த சைஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? அது போய் ஒயரில் ஏற்றுறதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை. இருந்ததுனா எனக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யும்போது பேக்கில் ஒயர் இருக்குன்னா ஒயரை கம்மியாக வைங்க. பிரேக்கர் பாக்ஸில் சுவிட்ச் போர்டெல்லாம் ஒயர் வைக்கும்போது கம்மியாக வைங்க. அப்படி ஒயர் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா கூட கரெக்ட் கரெக்டாக ரூட்டிங் பண்ணி மீன்ஸ் ட்ரெஸ்ஸிங் பண்ணி வைங்க.
அந்த மன்னாதி மன்னன் ஒரு மாசற்ற அண்ணன் அவன் தேச.